Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் Oppanakaara ஸ்ட்ரீட்டில் உள்ள S P P சில்க்ஸோட செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபேன்சி சாரீஸ் எல்லாமே நீங்கள் அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் வாங்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம S P P சில்க்ஸை விசிட் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் பாருங்களேன், சூப்பரான கலெக்ஷன்ஸ். இதெல்லாமே நியூவாக வந்திருக்கக்கூடிய Trending கலெக்ஷன்ஸ் தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் சூப்பரான சாரீஸ் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறைய கலர் காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பார்டர் பாருங்கள், நல்லா ரிச்சாக இருக்குது. ஸோ உங்களுக்கு காப்பர் பேஸில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ப்ளவுஸும் அதே பார்டர் கலரில் லைன்ஸில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணி வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும். இதில் நிறைய கலர் காம்பினேஷன் வந்திருக்குங்க. இப்போ நீங்கள் ஷாப்பை விசிட் பண்ணிங்கன்னா இந்த ஒரு கலெக்ஷன்ஸை நீங்கள் பை பண்ணிக்க முடியும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா இது மாதிரி சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாங்க. ஸோ இதெல்லாமே வந்து சூப்பரான கோல்டன் ஜரியில் வரக்கூடிய எம்ப்ராய்டிங் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதில் வந்து உங்களுக்கு அஞ்சு கலர்ஸ் வந்து அவைலபிள். அதாவது உங்களுக்கு golden, white, pink, green, ash பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கலருமே அவைலபிள். ஸோ இதுதான் இப்போ ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்கு. சூப்பரான golden zari celebrity collections. So இதில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எம்ப்ராய்டிங் பார்டர், நல்ல ரிச்சான பார்டர். உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் வந்து கோல்டன் கலரில் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணும்னா கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வியர் பண்ணிக்கலாம். பட் இதே சேம் வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்கும். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.